வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான அழகான கோலம் பார்க்கலாங்க. நான் வந்து இந்த கோலத்தை அச்சு வச்சு போட்டேன். அச்சு இல்லாமல் இந்த கோலத்தை போடலாம். அதே ஒரே லைனாக போட்டால் போதும். 3 லைன் போட்டோம்னா ஈஸியாக இதே மாதிரியே வந்துடுங்க, அழகாக இருக்கும். உங்களுக்கு என்னோட இந்த Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் இருக்குது பார்த்திங்கன்னா, அதில் வேறு மாதிரி இருக்கும் கோலங்கள்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோட ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை 6ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அந்த சேனல்லையும் வீடியோஸ் நல்லா இருக்குங்க. ஈஸியான டேஸ்டியான ரெசிபிஸ் தான் கொடுத்துருக்குறேன். பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய சுவை 6 சேனலும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு சிம்பிளான கோலம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துங்க. இந்த மாதிரி தான் என்னோடய கோலம்லாம் பார்த்திங்கன்னா சிம்பிளாக இருக்கும், ஆனால் அழகாக வருங்க. கடவுளோட கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணுங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த கோலம். Thank you, thank you for வாட்சிங்.